நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. எதுக்கு எச்சரிக்கை? இன்னைக்கு பேருந்து ஓடாது என்று பல தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன. திமுகவினுடைய தொமுச தவிர மற்ற எல்லா தொழிற்சங்கங்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்கிறது. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பேருந்துகளும் நார்மலா ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேத்தே பல இடங்கள்ல பேருந்துகள் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனா அதிமுக, கம்யூனிஸ்ட் மற்றும் பாரதிய ஜனதா, இன்னும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சங்கங்களும் ஒன்னா சேர்ந்துகிட்டு, ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தொழிற்சங்கங்களும் ஒன்னா சேர்ந்துகிட்டு பேட்டி அளிக்கின்ற போது சொன்னாங்க, ஒண்ணு இல்லைங்க, இந்த பேட்டியை நாங்க ஒரு 4 மணிக்கு உங்ககிட்ட தரோம். அமைச்சர்கிட்ட பேசின பேச்சுவார்த்தையும் தோல்வி, போக்குவரத்து துறை ஆணையர்கிட்ட பேசின பேச்சுவார்த்தையும் தோல்வி, போக்குவரத்து இணை ஆணையர்கிட்ட பேசின பேச்சுவார்த்தையும் தோல்வி. நாங்க 15 அம்ச கோரிக்கையை வச்சோம். சரி, கடைசியில ஒரு 6 அம்ச கோரிக்கையை ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னோம். இல்ல ஒரே ஒரு கோரிக்கையாவது ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா எதுவுமே ஏற்றுக்கொள்ளாம எல்லாம் பொங்கலுக்கு பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்ட்ரைக்குக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை அப்படின்ற கணக்குல தமிழக அரசாங்கமானது கடந்து போகுது. மக்கள் பாதிப்பு அடைவதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் இந்த வேலை நிறுத்தத்துல அரசியல் செய்வது காரணத்தால தான் இன்னைக்கு ஸ்ட்ரைக் நடக்குது என்ற ரீதியில பேசுறாரு. ஆனால் இன்னைக்கு பேருந்துகள் நிறுத்தப்பட்டு போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அரசு தானே கண்டி நாங்க கிடையாது என்று நேத்தே பேட்டி அளித்து, இன்னும் கூட ஒரு 10 மணி நேரம் இருக்கிறது, அதற்குள்ளாக நாங்க வைத்த கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு ஸ்ட்ரைக் இல்லை அப்படின்னு நேத்தே அறிவிச்சாங்க. பொதுநல வழக்கும் நீதிமன்றத்துக்கு போச்சு. பொதுநல வழக்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விசாரணைக்கு வருகிறது. என்ன உத்தரவிடுவாங்கன்னு தெரியல. தொழிலாளர்களுடைய கோரிக்கையை கனிவுடன் அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு வழக்கானது நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்குல தமிழக அரசாங்கம் வந்து ஸ்டே கேட்டது. கிடையாது கிடையாது, ஊழியர்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்றதுல என்ன தடை இருக்க போகுது? அவங்களுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்பதனால அரசாங்கத்துக்கு என்ன லாஸ் வரப்போகுது? இந்த வழக்குக்கு தடை விதிக்க முடியாது என்று சொல்லிட்டு எங்க கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக உயர் நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்குது. ஆனா எந்த ஒரு உத்தரவையும் இந்த அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க கோரிக்கை நிறைவேறுகின்ற வரைக்கும் நாங்க பேருந்தை ஓட்ட மாட்டோம். என்னங்க, ஒரே ஒரு கோரிக்கை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு ஸ்ட்ரைக்ல ஈடுபட்டிருக்கின்ற சங்கங்கள் பொறுத்த வரைக்கும் கருத்து தெரிவிக்கின்றன. ஆனா தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தொமுச வந்து இன்னைக்கு பேருந்து இயக்குவதற்கு பெரும்பான்மையாக உதவி செய்கிறது.
பேருந்துகள்லாம் எந்தவித தடையும் இருக்காது. நீங்க கிளாம்பாக்கம் போறதா இருந்தாலும் சரி, கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னை முழுவதும் போறதா இருந்தாலும் சரி, சென்னை முழுவதும் இருக்கிறவங்க கிளாம்பாக்கம் வந்து வெளியூருக்கு போறதா இருந்தாலும் சரி, பேருந்துல எந்த வித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னாங்க. ஆனா காலையில போய் பார்க்கின்ற போது எல்லா இடத்திலும் பேருந்துகள் அங்கங்கே நிறுத்தப்பட்டு தான் இருக்கிறது. பல பேருந்துகள் பணிமனையிலே இருக்கிறது. இன்னும் பேருந்துலாம் எடுத்த மாதிரி தெரியல. ஸ்ட்ரைக்கு தொடங்கிச்சா என்னன்னு தெரியல. காலையில நம்ம வீடியோ பேசுறோம். அதனால அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து நீ வேலைக்கு சரியா வரமாட்ற, அடிக்கடி லீவு போடுற அப்படின்னு வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர்களையும் அழைக்கிறது. விடுப்பு கொடுத்து அனுப்பிச்சாங்க பாருங்க, அவங்கள அத்தனை பேரும் இப்ப மீண்டும் வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்க என்று அழைக்கிறாங்க. அதோட போச்சுன்னா போக்குவரத்து ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, தயவு செய்து ஆள் எடுங்க என்று சொல்லிவிட்டு 7-8 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம், ஆளே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஸ்ட்ரைக்குன்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த பேரையும் ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிற்சங்கங்கள் பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டு வைக்குது. யாரை வேணாலும் ஆள் எடுத்து ஓட்டலாம், வண்டி ரோட்ல ஓடணும், அதோட எந்த பிளாட்பாரத்து மேலேயும் ஓடக்கூடாது, யார் மேலேயும் ஓடக்கூடாது. ஆனா கண்டக்டர் கிடைச்சிட்டாங்க, டிரைவர் கிடைச்சிட்டாங்க, வண்டி எடுத்து ஓட்டு அப்படின்னு வந்து ஓட்டினாங்கன்னா விபத்துக்கள் தான் ஏற்படுமே அன்றி ஒருபோதும் பயணங்கள் சுகமா இருக்காது அப்படின்னு பேசுனது அதிமுக கிடையாது. ஏன்னா அமைச்சரை பொறுத்த வரைக்கும் சொல்லி போட்டாரு, அதிமுக தான் இந்த ஸ்ட்ரைக்ல முழுமையாக ஈடுபடுகிறது, அவங்க தான் மற்ற தொழிற்சங்கங்களை தவறாக அழைத்து செல்லுகின்றார்கள். பாருங்க, அதிமுக ஆட்சியில் வைக்கப்பட்ட கோரிக்கையை அவங்க நிறைவேற்றுவதற்கு துணிச்சல் கிடையாது. ஆனாலும் இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்த பிறகு அவங்க அதை நிறைவேற்றுங்க என்று போராட்டம் நடத்துகின்றார்கள். அதிமுக போராட்டம் பண்ணி பாத்துக்கிறீங்களா என்னைக்காவது? இப்ப கூட சரி, அதிமுக யார் தோல் மேலையாவது ஏறி இவங்க போராட்டத்தை முன்னெடுப்பாங்களே கண்டி அதிமுக மட்டுமே போராடாது. எங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கட்சியுடன் சேர்ந்துகிட்டு தான் போராட்டம் பண்ணுவாங்க அவங்க. ஆக மொத்தத்துல இந்த போராட்டம் என்பது நீடிக்காது. மக்கள் இந்த ஸ்ட்ரைக் மூலமாக அவதி அடைவார்கள். என்னப்பா உங்களுக்கு எல்லாரும் போனோம், இந்த நேரத்துல வந்து ஸ்ட்ரைக் பண்றீங்களே அப்படின்னு சொல்லும் போது அதிமுக கேட்கல. இந்த ஸ்ட்ரைக்கினால பொதுமக்கள் அவதி உற்றார்கள் என்றால் அதுக்கு காரணம் ஒட்டுமொத்தமாக அதிமுக தானே கண்டி திமுக கிடையாது. ஏன்னா நாங்க பேருந்தை இயக்க சொல்றோம், மக்கள் பாதிப்படைய கூடாது என்று தான் சொல்றோம். ரெண்டாவது, இந்த ஊழியர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கை என்னன்றதை நான் போய் நிதித்துறை செயலாளர்கிட்ட விவாதித்தேன். எதெல்லாம் நிறைவேற்ற முடியும், எதெல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று கேட்டேன். அவரும் சரியான விளக்கம் அளித்தாரு. நிதித்துறை செயலாளர், நிதி நிலைமை சரியான பிறகு உங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும், அதனால இப்போ வந்து ஸ்ட்ரைக் வேணாம், எல்லாம் பொங்கலுக்கு பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. 3 கட்ட பேச்சுவார்த்தை அதே மாதிரி முத்தரப்பு பேச்சுவார்த்தை எல்லாம் பேசி பார்த்துட்டோம், ஆனா ஒத்து வரதே கிடையாது. எப்போதுமே சரி, அதிகப்படியான மக்கள் இடம்பெயர்வு இருக்கின்ற பொழுது சரியாக தன்னுடைய அரசியலை செய்யறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. கடந்த காலங்கள்ல அதிமுக பிரச்சனையை தீர்த்திருந்தா இப்ப இந்த பிரச்சனை வருமா? அவங்க வச்சுட்டு போன கடனுக்கு நாங்க பலிகடா ஆகுவதா? இன்னைக்கு அவங்களே ஸ்ட்ரைக் நடத்தி மக்களை வதைக்கிறாங்க. மக்கள் கோபம் வந்து அதிமுக மீது திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் அவர்களும் வந்து தன்னுடைய கருத்தாக ஸ்ட்ரைக்கு எந்த விதத்திலும் வெற்றி அடையாது, தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி அளித்தார் நேத்து. ஆனா தொழிற்சங்கங்களை பொறுத்த வரைக்கும் வண்டியே ஓடாது பாருங்க அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க. ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் வண்டிகளை நகர்த்துவாங்க, ஆனா பாதுகாப்பா பயணங்கள் போய் சேர முடியுமா? அதனால எச்சரிக்கையா இருங்க. நீண்ட பயணம் போகிறவங்க அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேத்தே ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. ஒருவேளை சென்னையிலிருந்து தூத்துக்குடி போறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பேருந்து தூத்துக்குடியில போய் ஆட்களை இறக்கிட்டு அந்த பேருந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி டிப்போவிலேயே வந்து நிறுத்திடுவாங்க. அதே மாதிரிதான் வேலூர் போறதா இருந்தாலும், திருவண்ணாமலை போறதா இருந்தாலும், திருச்சி போறதா இருந்தாலும் நெடுந்தூர பயணங்கள் மக்களை கொண்டு போய் சேர்த்துட்டு அந்தந்த பேருந்து அந்தந்த டிப்போலேயே நிறுத்திட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அதனால மீண்டும் சென்னை திரும்பணும் இல்ல சென்னையிலிருந்து சொந்த ஊர் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேருந்துகள் லாங் ட்ரிப் இருக்காது அப்படின்னும் சென்னை மாநகராட்சியில கூட லிமிடெட் சர்வீஸ் தான் இருக்கும் என்றும் நேத்தே அறிவிச்சாங்க அரசாங்கத்தினால. அதோட பல டிரைவர்களும் கண்டக்டர்களும் அதுதான் பேட்டியும் கொடுத்தாங்க. மொத்தத்துல வந்து ஏற்கனவே ஓய்வு பெற்ற தொழிலாளர் இருக்காங்க பாரு, அவங்களும் இந்த ஸ்ட்ரைக்கில் கலந்து கொள்வதனாலும் இப்போது பணியில் இருக்கின்ற தொழிலாளர்களும் கலந்து கொள்வதனாலும் இந்த ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் மாபெரும் வெற்றி பெறும், பேருந்துகள் ஓடாது என்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்க சொல்றாங்க. சரிப்பா, கோரிக்கை கோரிக்கைன்னு சொல்றியே, என்னதான் கோரிக்கை அப்படின்னு சொல்லும் போது முதல் கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வேணும்னு கேட்கிறாங்க. அதிமுக ஆட்சி 2015 இருந்து ஓய்வு பெற்றவர்களுடைய நிதி அகவிலைப்படி நிதி கூடுதலாக 6,000 ரூபாய் 6,000 ரூபாய் மாசம் கொடுக்கணுமா? அது கொடுக்காம கிட்டத்தட்ட 96,000 தொழிலாளர்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதோட இந்த திமுக அரசாங்கமானது அகவிலைப்படை உயர்த்ததா இருந்தாலும் சரி, ஊதிய உயர்வை உயர்த்ததா இருந்தாலும் சரி, 1/9/2023 தொடங்கி இருக்கணுமா? ஆனா அதை தொடங்கலையாம். ஏற்கனவே ஊதிய உயர்வு அகவிலைப்படியும் உயர்த்திருக்காங்களாம், அதை 4 மாசமா கொடுக்கலையாம். அதோட ஓய்வு பெற்றவர்களுடைய பண பலன் இந்த அரசாங்கம் வந்த பிறகு 18 மாசங்களாக ஓய்வு பெற்றவங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையாம். எப்படி குடும்பம் நடத்துவாங்க? அதனால எங்களுக்கு சம்பளம் கூட அப்புறம் போறதை பத்தி பேசலாம், இப்போ எங்களுக்கு அரியர்ஸ் இருக்குது 4 மாசமா, அந்த அரியர்ஸையாவது கொடுங்க, பொங்கலை சூப்பரா கொண்டாடுறோம், மகிழ்ச்சியா இருக்கும், மக்களையும் கொண்டு போய் விடுறோம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு கோரிக்கையை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னும் போக்குவரத்து தொழிலாளர்கள் தான் பொதுத்துறை நிறுவனத்திலேயே பெரிய நிறுவனமா 1,30,000 பேர் வேலை பார்க்கறாங்களாம். இந்த 1,30,000 பேருக்கும் மருத்துவ காப்பீடு என்பது மற்ற அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற மாதிரி கிடையாதான். இரண்டாவது, திமுக அரசாங்கத்துடைய தவறான கொள்கை காரணமாக போக்குவரத்து கழகங்கள் நலிவடைகிறதாம். போக்குவரத்து துறையில ஏற்படுகின்ற இழப்புகளை தமிழக அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ள தயங்குதான். வரவுக்கும் செலவுக்கும் இருக்கின்ற இடைவெளியை தமிழக அரசாங்கம் நிரப்பவே இல்லையா. மகளிருக்கு இலவச பேருந்து விட்ட பிறகு போக்குவரத்து கழகங்கள் ரொம்ப நஷ்டத்துல போகுது. அதை ஈடு செய்யும் விதமாக பணமே தரலையாம். அதோட நீண்ட நாளாக ஆள் எடுக்காம இருக்காங்களாம். அதனால ஆள் எடுக்க வேண்டும் என்றும் கேட்கிறாங்களாம். சோ இப்படி கிட்டத்தட்ட 15 கோரிக்கையில ஒரு 6 கோரிக்கை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களாம். அதனையும் தாண்டி பழைய ஓய்வூதியமா இருந்தாலும் சரி, அதிமுக வைச்ச கடன் 2015 ஓய்வு பெற்றவர்களுக்கு அகவிலைப்படை உயர்வு 6,000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அதிமுக ஆட்சியிலே கோரிக்கை வச்சோம். ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி ஒற்றுக்கொள்ளல. அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்துல நிலுவையில் இருக்கின்ற தொகையை வழங்குவது தொடர்பாக அதிமுக ஒத்துக்கல. ஆனா திமுக ஆட்சி அமைந்த பிறகு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்கப்படும், அவங்க கோரிக்கை ஒட்டுமொத்தமாக நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தவங்க திமுக ஆட்சியாளர்கள் தான். அன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் வாதாடுவதும் போராடுவதும் நியாயம் என்று பட்டது திமுகவுக்கு. அன்னைக்கு எல்லாவற்றையும் நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்று சொன்னவங்க மற்ற துறைகளுடைய பிரச்சனைகள் எல்லாம் களையப்பட்டது, மற்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊதியம் உயர்த்தப்பட்டது, 7வது ஊதிய கமிஷனுடைய பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு தீர்க்கப்படுகின்ற போது போக்குவரத்து தொழிலாளர்கள் மட்டும் இரண்டாம் தர குடிமக்களா, எங்களை ஏன் இப்படி பாக்குறீங்க? எங்களுக்கு ஏற்பட்ட அநியாயம் மாதிரி வேற யாருக்குமே அநியாயம் ஏற்படவில்லை. ஒரு பேச்சுவார்த்தை 3 கட்டங்களாக நடக்கிறது, 3 முறை நடக்கிறது. ஒரு முறை கூட எங்க கோரிக்கை ஒரு கோரிக்கை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்புறம் எதற்காக நாங்க இந்த பேருந்தை இயக்கணும்? எங்க கோரிக்கை ஏற்கப்படும் வரையில் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்க பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்கள் தான் பேசினாருங்க. மொத்தத்துல வாக்குறுதி கொடுத்தா திமுக நிறைவேற்ற வேண்டும். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் 95% வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா போக்குவரத்து தொழிலாளர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே என்று கடும் கோபத்துடன் இன்னைக்கு ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாங்க. அதுலயும் 15 மாதங்களாக ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் ஒருத்தருக்கும் ஓய்வூதிய பலன் எதுவுமே சேரலன்னா எப்படி இருக்கும்? அவன் குடும்பம் எப்படி நடத்துவான்? அதனால ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொள்ள சொல்றோம், ஆனா எதுவுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்ப அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதிமுக போக்குவரத்து தொழிலாளருடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளல அவங்க ஆட்சி இருக்கின்ற போது. இப்போ அதே கோரிக்கை வலியுறுத்தி அவங்க போராட்டம் நடத்தலாமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எங்களால நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோங்க, ஆட்சிக்கு வந்தா நீங்க நிறைவேற்றுன்னு சொன்னீங்க இல்லைங்க, உத்தரவாதம் கொடுத்தீங்களே இல்லையா, அதனால இப்ப நீங்க நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. திமுகவுடைய தொமுச இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மற்ற தொழிலாளர் மாதிரி இந்த அரசாங்கத்தினால் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அந்த கட்சியில இருப்பதனால அவங்க வேலைக்கு போறோன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்க போராடுறோம். எங்க நியாயத்தை புரிந்து கொண்டு பெரும்பான்மையான தொமுச சங்க தொழிலாளர்கள் வேலைக்கு போக மாட்டாங்க பாருங்க அப்படின்னு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்க பிரதிநிதி சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி அளிச்சாருங்க. அதுல முக்கியமான விஷயம் நாம என்ன சொல்ல வரோம்னு கேட்டீங்கன்னா, அரசுக்கும் தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையில நம்ம பாதிப்படைவோம். அதாவது பொங்கலுக்கு மக்கள் ஊருக்கெல்லாம் போவாங்க. கண்டிப்பா அரசாங்கமானது இங்க இருக்கின்ற மக்களை அவங்கவுங்க சொந்த ஊருக்கு கொண்டு போய் விட வேண்டும் என்ற கடமை இருக்கிறது. இந்த மாதிரி பிரஷர் இருக்கின்ற தருணத்திலேயே நாங்க வைக்கின்ற கோரிக்கை ஒண்ணு கூட தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளலைன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கல் முடிஞ்ச பிறகு எப்படிங்க வந்து இவங்க எங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க? மக்கள் அவதி உறக்கூடாது என்பதற்காகத்தான் தீபாவளிக்கு ஸ்ட்ரைக் பண்ணுமா? கிடையாது. அதே மாதிரி கிறிஸ்துமஸ்க்கு ஸ்ட்ரைக் பண்ணுமா? கிடையாது. நியூ இயருக்கு ஸ்ட்ரைக் பண்ணுமா? கிடையாது. ஸோ மக்களுடைய வழிகளை நாங்களும் புரிந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பாகவே வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறோம் அப்படின்றத முன்னாடியே தெரிவிச்சிட்டோம். ஆனால் அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து பண்டிகைகள் வருகிறது, அதனால மக்கள் பாதிப்படைவாங்க. பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும், எவ்வளவு நிதி ஒதுக்கி ஒரு சில கோரிக்கைகளை நம்ம ஏத்துக்கிட்டு அவங்களை வேலைக்கு திரும்ப வைக்க வேண்டும் என்றாவது ஒரு மனப்பான்மை இருக்கணும். ஆனா வேலை நிறுத்தம் செய்ய போறோம்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு முன்பாகவே நோட்டீஸ் கொடுத்த பிறகும் இது வரைக்கும் நிதி இல்லை, நாங்க எல்லார்கிட்டும் பேசிட்டோம், நிதி நிலைமை சீரான பிறகு உங்க கோரிக்கை பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொன்னா 3 வருஷம் ஆகி போச்சுங்க. இது வரைக்கும் நிதி நிலைமை சரியாகலன்னா அடுத்த 2 வருடம் இருக்கிறது. அந்த 2 வருடத்துல மட்டும் எப்படி நிதி நிலைமை சரியாகும்? அதனால இவங்க ஏமாற்றுகின்றார்கள், நாங்க வேலை நிறுத்தத்தை கைவிட மாட்டோம் அப்படின்றத தீர்க்கமா சொல்லிட்டாங்க இந்த ஸ்ட்ரைக்ல ஈடுபடுகின்ற தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும். ஆனா சமூக வலைத்தளத்துல ஒரு கருத்து போகுது, அதையும் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ முடிக்கணும். இந்த பேருந்து ஸ்ட்ரைக்கின் காரணமாக இன்னைக்கு தனியார் வாகனங்களும் சரி, ஆம்னி வாகனங்களா இருந்தாலும் சரி, கட்டணங்கள் தென் மாவட்டத்துக்காக இருந்தாலும் சரி, சென்னை விட்டு வெளியேற வேண்டும் என்றாலும் சரி, குறைந்தபட்சம் 5000 ரூபாய். ஸோ கொலை குத்துதான் இந்த ஸ்ட்ரைக்கு முடிகிற வரைக்கும் அவங்க காட்டில் மழை. ஆனால் அரசாங்கமோ போக்குவரத்து தொழிலாளர்களோ விடாப்பிடியினால மக்களுக்கு தான் பேர் இழப்பு. ஸோ அவசரமாக போறவங்கெல்லாம் வந்து பயணத்தை ஒத்தி வைக்க முடியாது இல்லையா? அதனால கஷ்டப்பட்டு சம்பாதித்த காசு தான் ஒன்று கார்களுக்கு வாடகையாக கொடுத்தோ இல்லை ஆம்னி பஸ்ஸில் போயோ வீணாகிறது. அரசாங்கம் விரைவாக பரிசீலிக்க வேண்டும். அந்த பரிசீலனை என்பது நியாயமானது அப்படின்னு தொழிற்சங்கங்களும் சொல்லுது. இந்த அரசாங்கமானது எங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. ஏன்னா எங்களுடைய ஓய்வூதிய பலனால் தரப்படுகின்ற தொகையாக இருந்தாலும் சரி, எங்களுடைய வைப்பு தொகையாக இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் எடுத்து செலவு செய்திருக்கிறது. எங்க தொகையை எடுத்து செலவு செய்த அரசாங்கம் எங்க கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு மட்டும் காலத்தை நிர்ணயிக்க மாட்டேங்குது. எப்படி நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியும்? இதுக்குள்ள தீர்த்துறோம் அப்படின்னு சொல்ல மாட்டுறாங்க. ஊதிய உயர்வுக்கு இப்ப கூப்பிடுறோம் அப்ப கூப்பிடுறோம் என்று கால நிர்ணயம் செய்யறது கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் எல்லாமே ஏமாற்று வேலையா இருக்குது. இந்த மாதிரி அரசாங்கத்தை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பணத்தை எடுத்து செலவு செய்வதற்கு இந்த அரசாங்கத்துக்கு யார் உரிமை கொடுத்தது? எங்க பணத்தை நாங்க கேட்டா கையில காசு இல்லைன்னு சொல்றாங்க. எங்க பணத்தை எடுத்து வேற ஒரு விஷயத்துக்கு செலவு செய்வதற்கு மட்டும் துணிச்சல் எங்க வந்தது? அதனால இந்த அரசாங்கத்தை நம்ப மாட்டோம், ஸ்ட்ரைக்கு தொடரும்னு சொல்லியிருக்காங்கப்பா. விலாவாரியா நம்மளும் பேசிட்டோம். இதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாலும் எடுத்துங்க, இல்ல நெகட்டிவா எடுத்தாலும் எடுத்துங்க. இந்த ஸ்ட்ரைக் தொடர்பாக புதுதாக அப்டேட் வந்துச்சுன்னா இந்த வீடியோ கூட முன்னாடியே இணைச்சிடுறேங்க. பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.